கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாள் தியானத்துக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல அன்பின் ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளிலும் இந்த ஒரு நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்து அற்புதமான கிருபைகளால், உம்முடைய அதிசயமான வழிநடத்துதல்களால் எங்களை பரிசுத்தம் பண்ணி, எங்களை சீர்படுத்தி, எங்களை ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, நிலைநிறுத்தி அநேகருக்கு உயிருள்ள சாட்சியா நீர் வைத்திருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். எல்லாம் உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை அப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை இந்த நாளில உணர, உம்முடைய அன்பை நாங்கள் ருசிக்க, உம்முடைய வார்த்தையின் வல்லமைகளை உணர எங்களுக்கு உதவி செய்யுங்க, கற்றுக் கொடுங்க ராஜா. ஆவியானவரே, நீங்க நீங்க மிகப்பெரிய ஆண்டவரே காரியங்களை எல்லாம் உம்மாலே நடக்கிறது. நீர் ஆவியிலே எங்களோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறீர். இந்த உணர்வுக்காய் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இந்த நாள் முழுவதும் இந்த வேத வசனத்தின் தியானங்களை நீர் எங்களுக்கு கற்று விளக்கி காண்பிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம் செய்திக்கு போவதற்கு முன்பாக ஒரு பாடலை நாம் பாடலாம். சாரா நவரோஜி அம்மா பாடின பாடல், ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன் தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் தியானிப்பதால் அது சம்பந்தப்பட்ட ஒரு பாடலாக இந்த பாடலை நாம் பாடப்போகிறோம். பாடலாம். ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன் தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். ஆனந்தமாய் நாளுக்கு நாள் அற்புதமாய் என்னை தாங்கிடும் நாதன் இயேசு என்றும் என் துணையே. ஆனந்தமாய் சேற்றி நீர் என்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் புதிதாக்கினாரே. சேற்றி நீர் என்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் புதிதாக்கினீரே. கல்லான என் உள்ளம் உருக்கின கல்வாரியை கண்டு நன்றியுடன் பாடுகிறேன். ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன் தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். ஆனந்தமாய் கர்த்தரின் சித்தம் செய்திட நித்தம் தத்தம் செய்து என்னை அர்ப்பணித்தேன். கர்த்தரின் சித்தம் செய்திட நித்தம் தத்தம் செய்து என்னை அர்ப்பணிக்கேன். இயேசு அல்லால் ஆசை புவியினில் வேறில்லை, என்றும் எனக்கவராதரவே. ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன். உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உன் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். உம்மை பின் சென்று ஊழியம் செய்து உம் பாதம் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். தந்தீர் தேவா பிள்ளைக்கும் மாறாத உம் கிருபை, கண் பார்த்தீர் என்றும் நானும் அடிமை. ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பேன் ஆனந்தமாய். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த ஒரு புதியதொரு நாளைக்கான தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இதிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். செவ்வாய்க்கிழமை வேத வேத பாடம் மத்தேயு நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் விளக்க உரைகளை நாம் பார்த்து வருகிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று பிரசங்கித்த இயேசு கிறிஸ்துவனுடைய தலைப்பு பிரசங்கம். பறைசாற்றின ஒரு பிரசங்கம் இது. முதல் முதல் அறிவித்த ஒரு பிரசங்கம் இது. இது என்ன? மனம் மாற வேண்டும். முதல் முதல் இயேசுவையும் ஒரு மனிதனும் சந்திக்கிறார்கள், அல்லது கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிற ஒரு அறிமுகம். அதன் பிறகு அறிந்தவுடனே செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னா மனம் மாற வேண்டும். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் ஆண்டவர் கட்டளையாக அன்றைக்கு சொன்னார். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி பூமியின் கடைசி பரியந்தம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் தீர்மானமாய் அறிவித்தார். இந்த ரெண்டு விஷயமும் சொல்லணும். மனம் திரும்பணும், பாவம் மன்னிக்கப்படணும். இது கட்டளையாக அறிவி. இது காரணம் என்ன? என்ன மனம் மாறணும், என்ன எப்படி எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குது, இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில ரொம்ப அற்புதமா வாழலாம், பரலோக வாழ்க்கை அனுபவிக்கலாம். வேற ஒண்ணும் இல்லை. மனம் திரும்பும் பொழுது நாம் இழந்து போன, நாம் எதிர்பார்த்திராத, தேவன் விரும்பின சொர்க்கத்தை இந்த உலகத்திலே மாத்திரமல்ல நிரந்தரமான சொர்க்கத்திலும் போவதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ வார்த்தையை, தேவனுடைய அந்த சத்தத்தை தேவனுடைய ஆவியினால் ஆளப்படுகிற ஒரு ஆளுகை தாங்க பரலோக ராஜ்யம்.
பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அது விதைக்கின்ற விதையை குறித்து, நல்ல விதைக்கு ஒப்பா. விதை நிறைய விதையா இருக்குது, அதுல நல்ல விதை, அதுல களைகளும் விதைக்கப்படுகிறது. அது பொல்லாங்கனுடைய புத்திரர், அது பிசாசு வந்து செல்கிறான். அப்போ நாம் யார் நம்மை ஆளுகிறார்கள், யார் நம்மை விதைக்கிறவர் யார்? விதைப்பவர் தேவகுமாரன், விதைக்கிறவர் பிசாசு. பிசாசு விதைக்குதா? தேவகுமாரன் உங்களை ஆள்றாரா? யார் உங்களை கைட் பண்றா? இந்த உலகத்தின் மக்களா? தேவனுடைய வச வசனத்தின்படி வாழ்கிற தேவ புத்திரர்களா? தேவன் தே தேவகுமாரனா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இல்லைன்னா விளைச்சல் கம்மியாயிடும், வேற ஒண்ணும் இல்லை. பரலோக வாழ்வு கொஞ்சம் குறைவா இருக்கும். நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் தான் கம்மியா இருக்கும். ஐயோ இல்லையே இல்லையே, கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேன்னு. இந்த நிலையை நம்ம கொஞ்சம் மாத்தி பேசணுங்க. இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இது நிரந்தரம் இல்லை, எல்லா பார்ட்ஸும் எனக்கு பாதிப்பு கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வலிக்குது, ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, ஏதோ கொஞ்சம் அங்க சரியில்லை, அங்க சரியா ஒர்க் ஆகல, அங்க வந்து சில சூடா இருக்குது எனக்கு பாடி, இப்படி நிறைய விஷயங்கள் பாதிக்கல. ஒரு ஏதோ ஒரு ஒரு பங்கு தான். ஆனா ஆரோக்கியம் குறைவா இருக்குதுன்னு பேச கத்துக்குங்க, அது சரியாயிடும். அது போல பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் அது சின்ன பிரச்சனையா இருந்தாலும் பெருசா தெரியும். பரலோக ராஜ்யமே நீங்க சின்னதா இருந்தாலும் உங்களை பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஏற்கனவே நம்ம பார்த்தல சின்ன கடுகு விதை. கடுகு விதைனா நம்ம தாளிக்கிறது கடுகு விதைலாம் கிடையாது. இது பாபிலோன், இது அந்த பாபிலோனிய தேசத்திலே பாலஸ்தீனர்கள் மத்தியிலே அங்க ஒரு விதமான ஆஹ் கடுகு விதை போன்ற விதை சார்ந்த ஒரு விதை. ஆனா ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா போட்டா பெரிய மரமா இருக்கும். அதுல நிறைய பிளெஸிங் எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த பறவைங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு ஆகும்னா அப்ப அப்ப நீங்க சிம்பிளா தான் இருப்பீங்க. நீங்க வளர்ந்து பெருகி அன்னைக்கு ஆசீர்வாதமா மாறக்கூடிய ஒரே ஆற்றல் பரலோக ராஜ்யம், வேற ரூட்லயே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் சிப் பண்டு இந்த பண்டு அந்த பண்டு இங்க சேர்த்து வைக்கிறேன் அங்க சேர்த்து வைக்கிறேன்னு பொக்கிஷங்கள்லாம் சேர்த்து வச்சு ஏமாந்து நாமம் போட்டு தான் மிச்சம். எங்க வளர்ந்த மாதிரி யாருமே தெரியல. எல்லாம் சொல்றான், பல திட்டங்கள் போறாங்க, எல்லாமே ஏமாத்து விஷயங்களா தான் இருக்குது உலகத்துல. ஆனால் தேவன் அப்படி கிடையவே கிடையாது. உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லை என்று சொல்லிக் கொடுக்கிற தேவன், அதுதான் பரலோக ராஜ்யம். அதான் சொல்ற, உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான், இல்லாதவனுக்கு இருக்கிறதை எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ பரலோக ராஜ்யம் என்பது ஒரு பரிபூரணத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒன்று. ஒரு பரிபூரணத்தின் மேலே பரிபூர்ணம் அடைகிறார். அதுதான் தரித்திராக நீங்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் உங்களுக்குரியது. ஏன்னா நீ ஐஸ்வர்யனா மாறுவ, அதுக்காக இயேசு தரித்திரர் ஆகிவிட்டார். இது புரியணும். இப்ப இன்னொரு இன்றைக்கு நாம் பார்க்கலாம். ஆஹ் பதிமூன்றாம் அதிகாரம், மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஒரு பெரிய லிஸ்ட்டை விட்டு நிறைய விஷயங்கள் பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பனையானது என்று நாம் பார்த்து வருகிறோம். வயலில் தோன்றிய களைகளுக்கு அது உவமையாக இருக்கிறது. கடைசியிலே சேர்த்து வைத்து கோதுமை மணிகளையோ களஞ்சியத்திலே சேர்க்குவார். அதுபோல பரலோக ராஜ்யத்திலே நம்ம சேர்த்துக்குவாரு.
இந்த பொல்லாங்கினுடைய உலக பிரகாரமாக வாழ்ந்துட்டு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படித்தான் இருப்பேன், அது இருந்தது இருக்கட்டும், விதி வந்தா சாவறேன், வெந்ததை சாப்பிட்டு இப்படி வாழ்ற வாழ்க்கையெல்லாம் எப்படி போவோம்? கடைசியில பதராக இருந்தால் அவர்களை அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிற்கு அவர்கள் பங்கு அழிவை நோக்கி போவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கட அப்படிப்பட்டதுதான் பரலோக ராஜ்யம். ஆஹ் நல்ல விதையை சேர்த்து வைக்கின்ற பொக்கிஷத்திற்கு உதவியா இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா கடுகு விதையை குறித்து பார்த்தோம். இப்பொழுது இன்னொன்று நாம் அதே அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். வாசிங்க அடுத்த பகுதி என்னன்னு.
பதிமூணு. கடுகு
ம்
புளித்த மாவுக்கு வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார்.
ஆ வாசிங்க. வேறொரு உவமையை அவர்களுக்கு அவர் சொன்னார்.
பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்குது. பதிமூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் முப்பத்தி மூணாவது வசனம். இது மறந்துடாதீங்க. இந்த புளிப்புனாலே புளிப்பு மிட்டாய் ஞாபகம் வருது. புளிப்பு நம்ம ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற இட்லி தோசை மாவு, புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள் என்றார். புளித்த மாவு. பரலோக ராஜ்யம் என்பது எப்படி ஒரு புளிப்பு ஒரு அந்த ஈஸ்ட் ஃபார்ம் ஆகுதோ அது எப்படி உடனே உடனே எல்லாத்தையும் அது மாத்துறதோ, நல்ல பொருள் எல்லாம் உடனே உடனே அது அப்படியே பரவ ஆரம்பிக்கும். அந்த தன்மை அதுக்கு உண்டு. ஆக்சுவலா நான் நிறைய விஷயங்கள் வேதத்துல ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். அதுல பார்க்கும்போது பழைய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா பஸ்கா பண்டிகைக்கு புளித்த மாவை என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவார் ஆண்டவர். பிசையணும், புது புதிதாய் பிறந்த புதிதாய் பிசைந்த மாவா பயன்படுத்தணும் அப்படின்னு. கொஞ்சம் புளித்த மா மா முழுவதும் என்ன பண்ணும், புளிப்பாக்கும். ஒன்னு கொரிந்தியர் எடுங்க, ரெண்டு வசனம் இதுல வாசிக்கலாம். அஞ்சாம் அதிகாரம் ஆறு ஏழு. நாம் எப்படி இருக்கணும்னு வேதம் நமக்கு பார்த்து சொல்லுது பாருங்களேன். அதுதாங்க பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுனா புளிப்பு மாதிரி வாழணும் அப்படின்னு கிடையாது. அங்க என்ன சொல்ல வர்றாரு பாருங்க.
அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கும்படிக்கு மாமிசத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை ஆஹ் ஒண்ணு பேதுரு அஞ்சு அஞ்சு ஆறு ஒண்ணு கொரிந்தியர் அஞ்சு அஞ்சு ஆறு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன்.
ம் ஒன்னு கொரிந்தியர் அஞ்சா ஒன்னு கொரிந்தியர் அஞ்சு ஆ ரைட் ஓகே. ஆ
நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல.
மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல.
கொஞ்சம் புளித்த மா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று
கொஞ்சம் புளித்த மாவு எப்படி பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று நமக்கு நல்லா தெரியும் அறிவு.
அறியீர்களா?
ஆ
ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கும்படி
நம்ம எப்படி இருக்கணுமா? புளிப்பில்லாதவர்களுமாய் இருக்கும்படியே,
புளித்த மா புளி புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே.
நம்முடைய நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே.
ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல.
புளித்த மாவோடு துர்க்குணம் புளித்த
புளித்த மாவுனா நம்முடைய கேரக்டர் இங்க சொல்றாரு, துர்குணம் பொல்லாப்பு. அதுக்கப்புறம் துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகை ஆசரிக்கணும். அப்ப புளிப்பில்லாத வாழ்க்கைன்றது என்னன்னா
புளிப்பில்லாத
துப்புரவு உண்மை. இந்த ரெண்டும் இல்லைன்னா நீங்களாம் புளிச்ச மாவுங்கன்றாரு. புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்குது தவிர புளித்த மாவா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்பல. நீங்க நிறைய பேர் மரணத்தை நினைவு கூறுங்க அப்படின்னா மரண நாளை நினைவு கூர்ந்துட்டு இருப்பான். இயேசு பிறந்தது நம்மை என்னைக்கு ஒரு நாள் பிறந்தார், அந்த அட்ரஸே கிடையாது. இன்னைக்குதான் பிறந்தாருன்னு வேதத்துல கிடையவே கிடையாது, நாளே கிடையாது. சில பேர் சத்திரத்துல பிறந்தான், சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்றாங்க. சில மாட்டுக்கொட்டாயில பிறந்தாருன்றாங்க. அவர் பிறந்த இடம் எங்கன்னே சொல்லவே இல்லை. அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அங்கே குழந்தையை அந்த சத்திரத்தை தங்கலான்னு போய் பாக்குறாங்க, சத்திரத்துல இடம் இல்லை. அப்போ பிள்ளை என்னமா துணியில சுத்திட்டு மாட்டு அந்த தீவனம் தொடுகிற தொட்டியில அங்க அந்த இடம் இருந்தது, அங்க கல கிடத்தினால் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறத தவிர ஆக மொத்த தேவன் பிறந்த நாள் ஒன்று உண்டு, அதை நாம் கொண்டாட வேண்டும் என்று வேதம் எங்கேயும் பறைசாற்றவில்லை. அவர் வந்த நோக்கம் அவர் மரண நாளை நாம் நினைவு கூறுவதல்ல, மரணத்தை நினைவு கூறும்படி அழைக்கப்படும். இப்படி நம்ம பாத்தீங்கன்னா உல்டாவா எல்லாம் பண்ணுவோம். அப்ப பரலோக ராஜ்யமே ஒரு புளித்த மாவு, அப்ப புளிப்பு நல்லா சாப்பிடணும் பிரதர், புளிப்பா இருக்கணும் பிரதர் நம்ம அப்படின்றது இல்ல. நம்ம புளிப்பில்லாதவர்களா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிலருக்கு சின்ன சின்ன டிப்ஸே தெரியல, ஹெல்த் டிப்ஸ். புளித்த மாவு குறித்து நான் ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன் சும்மா இப்பதான் ஒரு லேட்டஸ்ட். அதுல என்னன்னா, அன்னபூர்ணி அன்னபூர்ணி அம்மா எல்லாம் அன்ன அன்னத்தை செய்யற வீட்டு சகோதரி மாருங்க, இது கவனிக்கணும். இட்லி மாவு தோசை நம்ம அரைச்சோம்னா எவ்வளவு நாள் வச்சிருப்போம்?
ஒரு வாரம்
ஒரு வாரம். ஒரு மனுஷன் செத்துட்டான்னா எவ்வளவு நாள் வச்சிருப்போம்?
ஒரு நாள் தான்.
எவ்வளவு நாள் வச்சிருப்போம்? செத்து போயிட்டான், ஆறு மணி நேரம். ஆறு மணி நேரத்துக்கு மேல அது நார ஆரம்பிக்கும். அதுல இருக்கிற செல்லெல்லாம் எல்லாம் உதிர்ந்துடும், எல்லாம் உயிர் செல்லெல்லாம் செத்து போயிடும். எல்லாமே டெத் ஆனோடனே ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கும். ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா உங்களுடைய பார்ட்ஸ் எல்லாம் அந்த உயிர் செல் இருக்கும், வந்து எடுத்துடுவாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நாலு மணி நேரத்துக்குள்ளேயே பண்ணிடணும். இப்படி நிறைய ஒரு செத்து போயிட்டோம் அப்படின்னா நம்முடைய செல் எல்லாம் அப்படி எல்லாமே கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் அது எல்லாமே மற்ற பார்ட்ஸ் எல்லாம் இருக்கும், உயிரா இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்னொன்னா மறிக்க ஆரம்பிக்கும். ஒரு அரிசி நம்ம சாப்பிட்றோம், அரிசிக்கு எவ்வளவு நாள் ஆயில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அரிசியில தானே மாவு ஆட்டுறோம், இட்லி தோ மாவு தோசை. அரிசிக்கு எவ்வளவு நாள் ஆயில் ஆயில் எவ்வளவு நாள் இருக்கும் உயிரா? ஒரு வருஷம் வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்த விள விளைச்சல் வர்ற வரைக்கும் அதை சாப்பிட்றதுக்கு நம்ம பயன்படுத்துறோம் அரிசி. இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா அதை நம்ம பயன்படுத்த முடியாது, அவர் பயன்பட மாட்டார், பிரயோஜனம் போச்சிடணும், அழித்து தூக்கி போடணும். அப்போ ஒரு புளி ஒரு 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 நாள் இன்னைக்கு அரைச்சி அதை மறுநாள் வரைக்கும் நம்ம அதை வச்சிருந்தோம்னா புளிப்பு அதுல வந்து அதுல இருக்கிற உயிர் உயிர் எதுவுமே இருக்காதான். அப்போ செத்து போனதை நம்ம சாப்பிடுற அளவுக்கு இன்னைக்கு என்ன ஆயிட்டோம், நிறைய விஷயங்கள் அறியாமலே செய்கிறோம். ஆனா பழைய உடன்படிக்கையில நான் வேதத்தை நம்ம ஆராய்ந்து பாத்தீங்கன்னா, ஆண்டவரே பஸ்கா பண்டிகை வரும்போது ஏழு நாள் அளவும் உங்கள் வீடுகளில் ஒரு யாத்திராகமம் வாசிக்கிறது வாசித்து பார்க்கலாமா? பன்னெண்டாம் அதிகாரம் பதினைந்து பத் பத்து பத்தொன்பது. யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம்
புளிப்பில்லாத
முதலாம் மாதம் பாருங்க.
பண்டிகையை.
புளிப்பில்லாத அப்ப பண்டிகை ஆசை. இது புளிப்பில்லாத அப்ப பண்டிகைன்னு ஒரு பண்டிகை வச்சுட்டாரு ஆண்டவர். நம்ம எல்லாம் புளிப்புல சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம், இட்லி மாவு தோசை போட்டு. சொல்லும் போது சொல்றாரு, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை ஆசரிப்பாள நாளில் தானே சேனைகள் கர்த்தர் புறப்பட பண்ணா தலைமுறை தோறும் நித்திய கட்டளையா சொல்றாரு. முதலாம் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்தின் இருபத்தோராம் தேதி சாயங்காலம் வரை புளிப்பில்லாத அப்ப சாப்பிட புசிக்கணும். இருபத்தி ஒரு நாள், பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஏழு நாள் என்னதான் சாப்பிடணும்? ஒவ்வொரு நாளும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க கடவீர்கள். ஏழு நாள் அளவும் உங்கள் வீடுகளில் புளித்தமா காணப்படல் ஆகாது. எவனாகிலும் புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அந்த ஆத்துமா இஸ்ரவேல் சபையில் இராமல் அறுப்புண்டு போவான். ஏன்னா அது உயிருக்கு கேடானது, அதை செய்யக்கூடாதுன்னு சட்டமே போட்டிருக்கிறார் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டுல. இதெல்லாம் நிறைய பேர் கண்டுக்கிறதே கிடையாது. அன்னைக்கு சொன்னாருங்க, நமக்கு கிடையாதுங்க, இது இஸ்ரவேல் இருங்க, அப்ப எல்லாத்தையுமே தூக்கி போட்டுடலாமே. இதெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களா சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள உபதேசத்திற்காக நமக்கு போதனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. புளிப்பிடப்பட்ட யாதொன்றையும் நீங்கள் புசிக்க வேண்டாம். புளிக்குதுங்க சொல்லி பாருங்க, நம்மளுங்க அதை ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு, கொஞ்சம் ரவையை போட்டு, அதுல ஒரு நெய்யை ஊத்தி வேற ஒரு டேஸ்டுக்கு மாத்துவாங்க. இதெல்லாம் பெரிய கண்டுபிடிப்புங்க. புளிப்பிடப்பட்ட யாதொன்றையும் நீங்கள் புசிக்கப்பட வேண்டாம். உங்கள் வாசஸ்தலங்களில் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க கடவீர்கள் என்று சொல் என்றார்.
யாருன்னா தைரியமா சொல்ல முடியுமா? எத்தனை வாரக்கணக்குல இன்னைக்கு நானும் கூட அன்னைக்கு சொன்னேன், ஒரு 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 கிலோ அரிசினா ஒரே நாள்ல காலி ஆயிடுமா, அதனால ரெண்டு கிலோ அரைமா நாலு நாளைக்கு இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், செத்து போனதை எடுத்து எடுத்து சாப்பிடலான்றான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்னையா சொல்றீங்க? வேதம் இங்க ஆண்டவர் பண்டிகை ஒரு பண்டிகை வச்சுட்டு அதுல புளிப்புள்ளதை சாப்பிடக்கூடாதுன்றாரு. ஆனா புளிப்புள்ள காரியங்கள் எப்படி புளிக்கப்படுகிறதோ உடனடியாக அது தன்னை தன்னுடைய சுபாவங்கள்லாம் இறந்துட்டு ஒண்ணு கனெக்ட் ஆயிட்டே இருக்கும், அந்த ஈஸ்ட் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். இன்னொன்னு ஒரு டெத் ஆயிட்டோம்னா உடனே உடனே எல்லாமே அப்படியே அந்த அந்த பாடியில இருந்து எல்லாம் வெளியேறதை நீங்க பார்க்கலாம். அப்போ நமக்கு புளிப்பு அவசியம்தான் ஒரு பங்கு. ஆனால் புளிப்பே வாழ்வாக இருக்கிறது அல்ல, புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது பரலோக ராஜ்யமே தவிர புளித்து புளிப்பாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. புளிப்பை புறம்பே கழித்து விடுங்கள். இப்போ ஒண்ணு கொரிந்தியர் புஸ்தகத்துல பாருங்க, இன்னும் கேட்டீங்கன்னா இதே பதிமூணாம் அதிகாரம் இன்னும் ஸ்ட்ரிக்டா சொல்றாரு பாருங்க, பதிமூணு ஏழு பாருங்க. யாத்ராகமும் இதெல்லாம் லேடிஸுங்க நோட் பண்ணி வச்சுக்கணும், லேடிஸுங்க லேடிஸ் சொல்லி கொடுங்க. புளிப்பில்லாத அப்பத்தை ஏழு நாள் அளவும் புசிக்க கடவாய், ஏழாம் நாளிலே கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிக்கப்பட வேண்டும். ஏழாவது வசனம், அந்த நாள் ஏழு நாளும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க வேண்டும், புளிப்புள்ள அப்பம் உன்னிடத்திலே காணப்பட வேண்டாம், உன் எல்லைக்குள் எங்கும் புளித்த மாவும் உன்னிடத்தில் காணப்படவும் வேண்டாம். உங்க எல்லையிலே இருக்கக்கூடாதுன்றாரு. யார் யார் வீட்டுல எல்லாம் ஃப்ரிட்ஜில் எத்தனை நாள் இருக்குதோ புளிப்புலாம் தூக்கி வெளியே போடுங்க. புளி புளித்த மாவு உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம். புதிய உடன்படிக்கையில அந்த மாவை குறித்து, புளித்த மாவை குறித்து நாம் இப்பதான் பச்சோம் ஒண்ணு கொரிந்தியர்ல, துர்குணம் பொல்லாப்பு என்கிற புளித்த மாவு. துர்குணம் நல்ல குணம் கிடையாது, கெட்ட குணம். துர்குணம் பொல்லாப்பு. உண்மை துப்புரவு என்கிற புளிப்பில்லாத அப்பங்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்து ஒன்பதும் அப்படித்தான் சொல்லுகிறது. வாசிக்கலாமா? கலாத்தியர் ஐந்து ஒன்பது ரெண்டு வசனம் வாசிப்போம். கலாத்தியர்,
புளிப்பில் புளிப்புள்ள கொஞ்சமாவானது
புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது
பிசைந்த மாவு அனைத்தையும் உப்ப பண்ணும்.
பிசைந்த மாவு அனைத்தையும் உப பண்ணும். அதுக்கப்புறம் அது தண்ணியா மாறும். அதுக்கப்புறம் அதுல ஒரு ஜீவனும் இருக்காது. அதை சாப்பிட்டால் ஒரு பிரயோஜனமும் படாது. பழைய காலத்துலலாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பண்டிகை காலத்துலதான் இட்லி மாவு, இட்லி தோசை அதெல்லாம் செய்வாங்க. இப்போ பாருங்க, இது லேட்டஸ்ட் டிஃபன், காலை டிஃபன், மாலை டிஃபன், சாயந்தரம் எதுக்கெடுத்தாலும் டிஃபன் டிஃபன் சொல்லி இந்த புளித்த மாவை பயன்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். கொஞ்சம் ஜாக்கிரதையா நாம் செயல்படுவோம். நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாய் பரலோக வாழ்வை அனுபவிக்கணும்னா நாம் புளித்த மாவோடு கூட கனெக்ட் இல்லாம இருக்கணும். பிசைந்த மா, அதாவது புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு. அந்த வசனம் கூட ஆறு ஏழு இல்லையா? ஒண்ணு கொரிந்தியர்ல நம்ம வாசம் பாருங்க, எப்படி இருக்கணும்ன்றாரு.
ஐந்து ஐந்து எட்டு துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகை ஆசாரிக்க வேண்டும்.
ஆ ஏழு ஏழு வாசிங்க.
ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கும்படியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு
ஆ புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படி
பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
புறம்பே கழித்து போடுங்கள். ஒன்னு கொஞ்சம் ஐந்து ஏழுல தெளிவா சொல்றாரு, புறம்பே கழித்து போட வேண்டிய காரியங்கள் அவைகள். இந்த புளித்த மாவு குறித்து வெறும் பரலோகத்தை மட்டும் ஆண்டவர் சொல்லல. இன்னொன்னு மத்தேயு ஆறாம் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்களேன். லூக்கா பன்னெண்டு ஒண்ணு, மார்க் எட்டுலயும் அதே வசனம் இருக்குது. ஒரு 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 வசனம் வாசிக்கலாம்.
எது?
மத்தேயு பதினாறு ஆறு.
மத்தேயு பதினாறு. இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின்
இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களுடைய
புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்றார்.
பரிசேயரும் புளி பரிசேயரும் சதுசேயரும் பார்த்து ஆண்டவர் சொல்றார், புளித்த மாவை கொஞ்சம் உஷாரா இருங்கன்றாரு. ஆனா பரலோக ராஜ்யமும் அப்படிதான். அதான் பிசாசும் ஒரு மனுஷனை தேடுறான், தேவனும் ஒரு மனுஷனை தேடுறான். மாதிரி யாராவது கிட்ட மாட்டினீங்கன்னா மூல செலவை பண்ணி அவங்களுக்கு அடிமையா மாத்திடுவாங்க. ஆனா தேவனுடைய வார்த்தை உங்களை பிடித்து கொண்டால் நீங்கள் தேவனை போல மாறுவீர்கள். அதுதான் இங்க சொல்றாரு. ஆகவே புளித்த மாவு யாருன்னா இந்த பரிசேயர் சதுசேயர் என்பவர்களை குறித்தும் புளித்த மாவாய் இருக்கிறார்கள், ஜாக்கிரதையா இருங்கள் என்று சொல்லுகிறார். பலிகள் செலுத்தும் பொழுது பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ரத்தத்துடன் புளித்த மாவுகளை நம்ம செலுத்த வேண்டாம் அப்படின்னு. புளிச்சது ஆண்டவர் விரும்பவே இல்லைங்க. நீ படைக்கிறதா இருக்கட்டும், படைக்கிறது யாருக்கு? தேவனா சாப்பிட போறாரு, நீங்க தான் சாப்பிடுவீங்க. அதனால நீ நல்லதை சாப்பிடணும், ஹெல்த்தா இருக்கணும்னு ஆண்டவருக்கு விருப்பம். அப்பா சாப்பிடும் போது கூட புளிச்ச மாவுல அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு புதிய பிசைந்த மாவாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்ப பரலோக ராஜ்யம் அந்த அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தை தான் தேவன் ஸ்தாபிக்க இந்த உலகத்துக்கு வந்தார். அதை குறித்து தான் அவர் பிரகடனம் படுத்தினார், பிரசங்கிக்க தொடங்கினார், அவர் அதை அறிவிக்க தொடங்கினார். அப்ப பரலோக ராஜ்யம் என்பது புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. புளித்த மாவை கேட்ட உடனே அதுல நிறைய விஷயங்கள் இதெல்லாம் ஞாபகம் வரும் நமக்கு. நிறைய புளிப்பான விஷயங்கள் தான் மனுஷனுக்கு கேடை உண்டாக்குது. அதனால நிறைய புளிப்பு நீங்க என்ன பண்ணாதீங்க, சேர்க்காதீங்க. ஒரு லிமிட் இருக்குது, ஒரு அளவு இருக்குது. எல்லாமே அளவை மீறி நாம் எடுத்து கொள்வதால் நல்ல டேஸ்டா தான் இருக்கும் புளிப்பா சாப்பிட்றது இல்லையா? நாக்குக்கு எதெல்லாம் ருசியா இருக்குதோ அதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ கேடா இருக்குது. நாம் விரும்புகிற காரியங்களை நாம் சரி விகிதத்திலே நாம் சாப்பிட அழைக்கப்பட்டிருக்கிறோம். பசியுள்ளவனுக்கு ஆகாரம், தாகமுள்ளவனுக்கு தண்ணீர் என்கிறது போல பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாய் இருக்கிறதை தவிர புளிப்பாய் வாழ்கிற வாழ்க்கை அல்ல.
தேவன் விரும்புகிற உண்மையும் துப்புரவு என்கிற புளிப்பில்லாத மாவாய் இருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். புரிஞ்சு கொள்ளுங்க, நம்ம பரிசேயரா இருக்கிறோமா, சதுசேயரா இருக்கிறோமா, தேவன் விரும்புகிற புளிப்பில்லாத அப்பமாக இருக்கிறோமா? ஆகவே பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம். நீங்கள் புளிப்புள்ளவர்களாக அல்ல, புளிப்பில்லாத ஜீவனுள்ள தேவனுடைய துப்புரவு உண்மை என்கிற சுவாவங்கள் கொண்டவர்களாக உங்கள் சாட்சியின் வாழ்க்கையை, பரலோக வாழ்வை பூலோகத்திலே நிலைநாட்ட ஒவ்வொருவருக்கும் தேவன் வார்த்தை நம் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறதுக்கு நாம் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அதை கீழ்ப்படிவோம். புதியதொரு பரலோக வாழ்வை இந்த பூலோகத்திலே நாம் அனுபவிப்போம். தேவன் தாமே இப்படிப்பட்ட அனுபவ வாழ்க்கையில பரலோக வாழ்வை பூலோகத்திலே வாழும்படி நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் வசனத்தை கேட்டு அதில் உண்மையோடு இருதயத்திலே அதை காத்து அது மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக ஆண்டவரே, புளிப்பானது கெட்டு போக பண்ணுகிறது. அது எப்படி ஒன்று கெட்டு போன உடனே அடுத்தடுத்த நிலைக்கு அது கெட்டு போய் எல்லாவற்றையும் மாற்றி விடுகிறதோ, அதற்குள் இருக்கிற ஜீவனை உயிர் இல்லாமல் அது நிலைக்கு போகிறதோ, அதுபோல எங்கள் வாழ்க்கையில புளிப்புள்ள வாழ்க்கை அல்ல, புளிப்பில்லாத புதிய புதிய அனுபவத்திலே நல்ல குணங்களோடு கூட ஆண்டவரே உண்மை என்கிற ஆண்டவரே மிகப்பெரிய ஆண்டவரே குணங்கள் மூலமா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பரலோக வாழ்வை அனுபவிக்க நீரே கிருபை செய்யுங்கப்பா. கேட்ட வசனம் எங்கள் வாழ்க்கையில நூறு மடங்கு செயல்பட எங்களை விட்டு கொடுக்கிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க. விசுவாசத்தை துவக்கிறவர், நடத்துகிறவர், கற்றுக் கொடுக்கிறதை எங்கள் வாழ்க்கையில கற்றுக்கொண்டு அநேகருக்கு கற்றுக் கொடுக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். பரலோக வாழ்வு புளிப்பில்லாத ஆண்டவரே புதிய மாவாக, பிசைந்த மாவாக ஒவ்வொருவரும் இருப்பார்களா. உம்மாலே ஆட்கொள்ளப்படுகிற அனுபவங்கள் எங்களுக்குள்ளே அனுதினமும் உண்டாகட்டும். நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற ஒரு அனுபவம், மனதிலே மறுரூபமான வாழ்க்கை உண்டாவதாக எல்லாவற்றை கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென். கர்த்தர் நல்லவர். வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. நீங்களும் வல்லமையுள்ளவர்கள். வார்த்தையை கடைபிடிக்கும் பொழுது வார்த்தையிலே நிலைத்திருப்போம், பரலோக வாழ்வை அனுபவி. மீண்டும் நாம்.